அஸ்ஸலாமு அலைக்கும். எனது அன்பு உறவுகளை நல்லா இருக்கலாம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நண்டு பிரியாணி. லைட்டாக மிளகாத்தூள் மாத்திரம் போட்டு லைட்டாக அரை வேக்காடு பொரித்து எடுத்துக்கிட்டு அப்புறம் வெங்காயத்தை வெட்ட வேண்டியது. வெங்காயம் வெட்டி அதுக்கு தேவையான ஒரு 4-5 வெங்காயம் எதெல்லாம் அரிசி தக்கன எடுத்துக்கங்க. 2 கிலோவுக்கு நான் இப்போ ரெடி பண்ணுறேன். 4 கிலோ நண்டு எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அப்புறம் வெங்காயம் வெட்டியாச்சு. 4 தக்காளி, 2 கிலோ அரிசி, 4 கிலோ நண்டு. இப்போ பட்டை, ஏலக்காய், கிராம்பு, வெங்காயம் எல்லாம் ஒன்றா போட்டாச்சு. அப்புறம் இது ரெடியாக தக்காளி ரெடியாக இருக்குது. கருவேப்பிலை, புதினா மல்லி. இந்த நல்லா வெங்காயம் நல்லா செவந்து வர நேரத்தில் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்தாச்சு. அடுத்தபடியாக கொஞ்சம் தயிர் சேர்க்க வேண்டியது. தயிர் சேர்த்தவுடன் கொஞ்சம் நல்லா இதாக வரும்போது நம்ம அரை வேக்காடு ஒரு பக்கத்தில் அரிசியை வேக வச்சுக்கிட்டு நல்லா செவந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. கரம் மசாலா, பிரியாணி மசாலா லைட்டாக போட்டால் போதும். மிளகாத்தூள், சீரகத்தூள் லைட்டாக போட்டு சோத்தை வடித்து அதில் போட வேண்டியது தான். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நண்டு பிரியாணி போட்டு பாருங்கள் உறவுகளே. ரெடி ஆயிடுச்சு. தம்மில் போட்டாச்சு. இப்போது நெய்யை ஊற்றுவோம். நெய்யை ஊற்றி விட்டு அப்படியே லைட்டாக அப்படியே கிண்டி விடுவோம். நல்லா அருமையாக சோறு நல்லா நல்லா வந்துருந்துச்சு பூ போல். அப்படியே லைட்டாக கிண்டி விட்டோம்னா முடிஞ்சிச்சு. நண்டு பிரியாணி ரெடி. நீங்கள் நல்லா ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிடுங்க உறவுகளே நண்டு பிரியாணி.
நீதானே, நீதானே, கடலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே.